வாய்ஸ் துண்டு கட்டிருச்சு. ஆம்பளை வாய்ஸ் மாதிரி வரும். வேணாம் சொல்லுங்க, நான் வந்துரும்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு படம். பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
மியூசிக்லாம் எப்படி?
ஆ ஓகே, மியூசிக்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
ரொம்ப நாள் கழிச்சு தியேட்டர் வந்து த்ரிஷாவையும் அஜித் சாரையும் ஒண்ணா பார்க்கணும்.
தலை, எங்க தலை தரிசனத்துக்காக தான் வந்தோம், அவரை பார்த்துட்டோம்.
ஃபர்ஸ்ட் சீன் ஃபுல்லாவே ரொம்ப இதா வைபா இருந்துச்சு. கொஞ்சம் இடையில தலை அந்த வைப் சீன் அதெல்லாம் பார்க்கணும்னு நிறைய ஆசைப்பட்டிருந்தோமா, அது கொஞ்சம் இல்லாதனால ஒரு மாதிரி வருத்தமா இருந்துச்சு. வேற ஒரு மத்தபடி நல்லா தான் இருந்துச்சு.
ஒரு வைப் இருக்கும்ல, அந்த வைப் இல்லாம மைல்டா போச்சு. நல்லா இருந்துச்சு படம். நம்ம அந்த கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ஜாய் பண்ண அந்த பீரியட் இல்லாம இப்போ ஒரு மைல்டா அவரோட ஸ்டைல்ல போயிருச்சு படம்.
ஆனா படம் கதை எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
Okay, thank you.
நல்லா இருக்கு
ப்ரோ. மூவி எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படி ப்ரோ? அனிருத் ஃபேமிலியோட பார்க்கலாங்களா?
மியூசிக்லாம் வேற லெவலில் அடிச்சிருந்தாரு. ஃபேமிலியோட பார்க்கணும். சென்டிமெண்ட்டாக தான் வச்சிருக்காங்க. இன்ட்ரோலாம் பெருசாக இல்லை. மகிழ் திருமேனி சொன்ன மாதிரியே ஓரளவு ஓகே. மூவி பார்க்கலாம், நல்லா தான் இருந்துச்சு. பேர் சூப்பராகவே இருந்துச்சு. இப்போ ரெண்டு அவங்க கேத்ரினா கேத்ரினா அவங்களுமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
Okay, thank you.
Okay, thank you.
First ஹாஃபில் வந்து ஒரு ஃபைட்டு கூட இல்லை. செகண்ட் ஹாஃபில் தான் ஃபைட்டு எல்லாம் வருது. அதுவும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. செகண்ட் ஹாஃப்லாம் நார்மலாக ஒரு சினிமா பார்க்குறவங்களுக்கே புரியலன்னா ஒரு ஆர்டினரி பர்சனுக்கு புரியுறது ரொம்ப கஷ்டம்தான் இந்த படம். ஸோ ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது.
மேம் ஒரு நிமிஷம், படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஆ ப்ரோ படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ப்ரோ படம் ப்ரோ படம் எப்படி
நல்லா இருந்துச்சு.
இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருக்கு சார். படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
இல்ல இல்ல நான் பாப்பனா பாப்பனா
படம் சூப்பரா இருந்துச்சு.
எப்படி அஜித்தோட நடிப்பு?
அஜித்தோட நடிப்பு தூளு, செம தூள் அஜித்தோட நடிப்பு.
த்ரிஷாலாம் எப்படி நடிச்சிருக்காங்க? படம் புரியுதா? புரியல.
ஆமா, ஏதோ வேற மொழி, அது சரியா புரிய மாட்டேங்குது. இருந்தாலும் நல்லா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு படத்துல?
புரியல.
என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லா படத்துல பிடிச்சிருந்துச்சு?
இந்த என் தம்பி தம்பி இந்தாடா இங்க வாடா.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பிடிச்சிச்சு, மொத்தத்துல படம் ரொம்ப பிடிச்சிச்சு. அவர் வந்து அவர் ஒய்ஃபை கண்டுபிடிக்கிறக்காக விடாமுயற்சியை கடைசி வரைக்கும் இவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிட்டாரு. அதான் சக்சஸ். விஜயகுமாரி.
சூப்பராக இருந்துச்சு சார் படம். எல்லா டேரக்டர் யாராக இருந்தாலும் சரி, ப்ரொடியூசர் யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் அஜித்துக்காக படம் பார்ப்போம் சார்.
மியூசிக்லாம் எப்படி போட்டு?
மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. First class sir.
Trisha Vijay இது அஜித்தோட காம்பினேஷன் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு சார், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஓகே.
ஜோடியா வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
இல்ல இல்ல.